பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். 2 கொரிந்தியர் 11:3 கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டது போல, ஆயினும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கின்றேன். உங்கள் ஆத்துமா கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த உண்மைகளை உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தி அறிவித்து அழைக்கப்பட்ட நீங்களும் உங்கள் வீட்டாரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தரால் முத்திரை உடைக்கப்பட்டு பரத்திலிருந்து அருளப்பட்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ள பட்டயமாம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய புதிய உடன்படிக்கையாகிய இரத்தத்தினாலும் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியினாலும் சத்துருவை எதிர்த்து நல்ல போராட்டத்தை போராடுகின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்க போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாய் கவனியுங்கள்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் அசட்டைக்காரரை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள், உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன், ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் இப்பொழுது எச்சரிக்கையாயிருக்கின்றீர்களா? தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள பெர்கமு சபைக்கும் அதன் தூதனுக்கும் நான் எழுத வேண்டியது என்ற தலைப்பிலே இன்றைய செய்தியை கிறிஸ்துவுக்குள் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, ஆதி முதல் மறைக்கப்பட்டிருக்கும் பரலோக ராஜ்யத்துக்கடுத்த தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் கற்று தேறின வேத பாரகன் எவனும் அவரிடத்தில் பெற்றுக்கொண்ட இணையற்ற மகிமையின் ஐஸ்வர்யமான முத்திரை உடைக்கப்பட்ட சிறு புத்தகமாகிய கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான விசுவாச பிரமாணமாகிய தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கின்ற வீட்டெஜமானாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிழலை போலாகி கர்த்தராகிய கிறிஸ்துவை இடைவிடாமல் பின்தொடர்வதால் உன் சரீரத்தில் இருக்கும் பொழுதே பரலோக ராஜ்யமாகவே மகிமையின் கிறிஸ்துவுக்குள் மறுரூபமானவர்கள் எவர்களோ அவர்களே 2 கொரிந்தியர் 3:6 எழுதப்பட்டபடி கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராயிருக்கும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் தகுதியுள்ளவராக்கப்பட்டதால் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவை பூரண பிரமாணமாகிய விசுவாச பிரமாணத்தில் தேடுகின்றவர்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை அறிந்து உணர்ந்து கொள்ளும்படியாக வெளியரங்கமாக அறிவிக்க நாங்கள் யோவான் 10:35 படி வேதத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொண்டதால் மகிமையின் கிறிஸ்துவின் நிழலாகி பெற்றுக்கொண்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமத்தை யாவருக்கும் நியாயாதிபதியாக சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட அனுதினமும் சபை கூடி அவரிடத்தில் ஒப்புவிக்கும் பொழுது கர்த்தரிடத்தில் கற்றுக்கொண்டதை அப்போஸ்தல நித்திய சாட்சியின் ஆகமமாக கர்த்தருக்கு முன்பாக ஒப்புவித்தவனின் ஜெபத்தை கர்த்தராகிய கிறிஸ்து அங்கீகரித்ததின் அடையாளமாக பூமியில் உள்ள முதல் 5 சபைகளாக கர்த்தரால் மறுரூபமாக்கப்பட்டு அதன் பணிகளை பூரணமாக நிறைவேற்றியதால் கர்த்தருக்கு முன்பாக ஒளி வீசும் 7 மகிமையின் சபையாக உயர்த்தப்பட ஆயத்தமாக்கப்பட்டவர்கள் 2 கொரிந்தியர் 3:18 எழுதியிருக்கின்றபடியாக உயிரோடு இருக்கும் பொழுதே கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை முகமுகமாக காணும்படியாக கிருபை பெற்றதினால் மறுரூபமாக்கப்பட்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் உள்ள கர்த்தரின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்திற்கென்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் சாயலாகி பரிசுத்த ஆவியின் நிறைவினால் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமத்தை அறிவிப்பதால் கர்த்தரின் சித்தத்தை இந்த உலகத்தில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற மறுரூபமாக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியருக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களின்படி சீக்கிரத்தில் மகிமையில் சம்பவிக்க வேண்டியவைகளை காண்பிக்கும் பொருட்டு கர்த்தருடைய தூதன் மூலமாக அன்று யோவானுக்கும் சாட்சியின் ஆகமத்தை அறிவிக்கின்ற இடத்திற்கு வந்திருந்தால் அதே கர்த்தருடைய தூதன் மூலமாக இன்று உங்களுக்கும் வெளியரங்கமாக வைக்கப்பட்டிருக்கின்ற 7 சபைகளை குறித்தும் அதன் தூதத்துவத்தை குறித்தும் ஆரம்ப பாடங்களை கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாதத்தில் காண்போம். இன்று இவைகளில் மூன்றாவதாகிய பெர்கமு சபையை குறித்தும் அதன் தூதுத்துவத்தை குறித்தும் கர்த்தரால் உபதேசிக்கப்படுகின்றதை கண்டு உணர்ந்து கொள்வோம். ஆயத்தமா? பூமிக்குரிய சபைகளில் முதல் 5 சபை நிலைகளிலும் நீ பரிபூரணமாக மறுரூபமாகி அதன் பணிகளை மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தின்படி பரிபூரணமாக நிறைவேற்றியதால் மகிமையின் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கும் சபையான எபேசு சபையும் சிமிர்னா சபையும் அதன் தூதத்துவத்துக்குமான பணிகளை கர்த்தரின் பார்வையில் பூரணமாக நிறைவேற்றி கர்த்தரால் உணர்த்தப்பட்ட குறைகளையும் மகிமையின் கிறிஸ்துவின் பலத்தினால் சீர்படுத்திக் கொண்டதால் கீழ்ப்படியாதவர்களுக்கு ஏதேன் தோட்டத்தில் விலக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்துவின் கட்டளைகளாகிய ஜீவ விருட்சத்தின் கனியை நம்முடைய பாவத்தை கர்த்தர் சிலுவையில் ஜெயித்த பின்பு விசுவாசத்தின் பரிபூரணத்தால் மீண்டும் புசிக்கும் பாக்கியத்தை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்று இரண்டாம் மரணத்தையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் ஜெயித்து பின்பு இன்னும் அதிகமாக மீண்டும் மகிமைக்குள் உயர்த்தப்பட உன்னை மூன்றாம் சபை நிலையான பெர்கமு சபையும் அதன் தூதனுமாக நீ மறுரூபமாக வேண்டிய நிலையை வெளிப்படுத்தி வழி நடத்துகிறார். பெர்கமு சபையும் அதன் தூதனுமானவனே, உன் தேவனுக்கேற்ற கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற உலகத்தில் நீ குடியிருக்கின்றதையும், ஆனாலும் நீ எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் என்றும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான கர்த்தராகிய கிறிஸ்து என்றும் என் நாமத்தை நீ பற்றி கொண்டிருக்கின்றதையும், சாத்தான் குடிகொண்டிருக்கின்ற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அப்போஸ்தல பணியாளர்கள் கொல்லப்பட்ட நாட்களிலும் ஒன்றான மெய்தேவனும் மகிமையின் பிதாவுமாகிய சர்வ வல்லமுள்ள மகிமையின் கிறிஸ்து என்று என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று எச்சரிக்கின்றார். கர்த்தருக்கு செவி கொடுங்கள். சிலை வழிபாடு, உருவ வழிபாடு, பொருளாசை, பொய்ப்போதகம் என்ற விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் உலக சிநேகம் என்ற வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகின்றவர்களாகிய கட்டிட ஆலயக்காரர்களுக்கும் கட்டிட சபைக்காரர்களுக்கும் சபை பிரிவுகளுக்கும் அழைக்கப்பட்டவர்களை தங்களுக்கும் தங்கள் கோட்பாடுகளுக்கும் தங்கள் உபதேசத்துக்கும் அடிமையாக்குகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. அப்படியே பரலோகத்துக்கான ஒரே வழியை ஆதாய தொழிலான மதமாக்கிய நிக்கொலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு. அதை நான் வெறுக்கிறேன் என்று மகிமையின் பிதா எச்சரிக்கின்றார். பெர்கமு சபையும் அதன் தூதனுமானவனே, நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் இரத்தத்தால் உண்டான புதிய உடன்படிக்கை என்ற என் வாயின் பட்டயத்தால் கீழ்ப்படியாமையால் எதிர்த்து நிற்கின்ற அவர்களோட யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் உங்களை எச்சரிக்கின்றது. நன்றாய் கவனியுங்கள். இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியினால் அவர்களை ஜெயிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பெர்கமு சபையும் அதன் தூதனுமானவனே, இன்னும் நன்றாய் கவனி. கர்த்தராகிய கிறிஸ்துவோடு இருக்கின்றவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாயிருக்கின்றார்கள் என்றான் என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அன்பின் தேவஜனமே, நீ யாரோடு இருக்கின்றாய்? உன்னை நீயே சோதித்துப் பார். சர்வ வல்லமுள்ள கர்த்தரால் கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நிறைவேற்றியதால் பெர்கமு சபையும் அதன் தூதனுமானவனே, பரிசுத்த ஆவியாகிய சத்தியமான கர்த்தராகிய கிறிஸ்து உனக்கு வெளிப்படுத்துகின்றதை கவனி. வார்த்தையாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை நிறைவேற்றியதால் உலகத்தையும் அதன் அதிபதியையும் ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தேவ ரகசியங்களை வெளிப்படுத்தி எழுதப்பட்ட மூலைக்கல்லாகிய குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை கர்த்தரிடத்தில் பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தை கொடுப்பேன் என்றார். பெர்கமு சபையும் அதன் தூதனுமானவனே, நீ நம்முடைய மகிமையின் பிதாவாகிய சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொண்டாயா? பெற்றுக்கொண்டிருந்தால் மகிமையை நோக்கிய ஓட்டத்தை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் தொடர்ந்து ஓடுவாயாக. கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் என் அன்பின் தேவஜனமே, நீங்கள் மறுரூபமாக வேண்டிய இந்த மகிமையுள்ள சபைகளை குறித்தும் அதன் நோக்கத்தை குறித்தும் அதில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை குறித்தும் கிருபையினாலே வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுத்தேறி அவருடைய சித்தத்திற்கு பரிபூரணமாக நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படி அவருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கும் ஒளி வீசும் சபையாக நம்மை தமக்கு முன்பாக நிறுத்திக் கொள்ள நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தப்படி இப்பொழுதே நீ பெர்கமு சபையும் அதன் தூதனுமாக மறுரூபமாகிவிட்டாயா? அப்படியானால் நீ சரீரத்தில் இருக்கின்ற பொழுதே மகிமைக்குள்ளாகும் அந்த அடுத்த 4 சபைகளையும் அதன் ரகசியங்களை குறித்தும் கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து வரும் வாரங்களில் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் இருதயங்களை விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலுக்கும் மகிமையின் கிறிஸ்துவின் கிருபைக்கும் நேராக நடத்தி சகல சபை நிலைகளிலும் நீங்கள் பரிபூரணமாக உங்கள் ஆத்துமாக்களை கர்த்தருடைய சித்தத்திற்குள் நடத்தும்படி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் பாதத்தில் மன்றாடுகின்றேன். அவர் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. எபேசியர் 3:19 வெளிப்படுத்தப்பட்டபடி அறிவுக்கெட்டாத அந்த கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையாகிய அன்பை நீங்களும் அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நீங்கள் நிறையப்படவும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து தமது மகிமையுள்ள ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மன்றாடி வேண்டிக் கொள்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் போஜன பானத்தில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு நீங்கள் செவி கொடுங்கள். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை கர்த்தரிடத்தில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழி நடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் இருதயத்தில் முழு நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13:48 படி கர்த்தருடைய நித்திய ஜீவனுக்கென்று நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா 11:41 அருளப்பட்டிருக்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலரும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக நான் வரப்பற்றிக் கொண்டு திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் இயேசுவே கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.